أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து துஹானை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 16 வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். முதல் 8 வசனத்தில் அல்லாஹு தாலா குர்ஆனை பற்றியும் குர்ஆன் லைலத்துல் கத்ரில் இறங்கியது என்பது பற்றியும், அந்த லைலத்துல் கத்ர் அந்த இரவில்தான் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த நபர்களுடைய தக்தீரையும் கட்டளைகளையும் பிரித்து அறிவிக்கின்றான் என்ற செய்திகளை பற்றியும், பின்பு அல்லாஹ் தனது வல்லமையை பற்றியும் தௌஹீதை பற்றியும் 8 வசனங்களில் பேசி முடித்துவிட்டு, அடுத்த 8 வசனங்களில் மக்கள் என்றாலும் பெரும்பாலானவர்கள் விளையாடிக் கொண்டு சந்தேகத்தில் உழன்று கொண்டு இருக்கிறார்கள். அதே போன்று மறுமை நாளுக்கு நெருக்கமாக வானிலிருந்து வரக்கூடிய ஒரு புகை மண்டலத்தை பற்றியும் அது மனிதர்களுக்கு வேதனை தருவதாக இருக்கும் என்பதை பற்றியும் அல்லாஹு தாலா பேசக்கூடியதை அடுத்த 8 வசனங்களில் நாம் பார்த்தோம். இதை பற்றி மஸ்ரூக் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள். மஸ்ரூக் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு தாபி. இவர்கள் கூறுகின்றார்கள், ஈராக்கில் இருக்கக்கூடிய கூஃபா பள்ளிவாசலுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் மக்களுக்கு மத்தியில் உரையாற்றி கொண்டு இருந்தார். அப்போது அவர் சூரத்து துஹானுடைய இந்த 10வது 11வது வசனங்களை ஓதி அதை பற்றி விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார். வானிலிருந்து வரக்கூடிய புகை மண்டலத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று கேள்வி எழுப்பினார். கேள்வியை எழுப்பிவிட்டு அவரே அதற்கான விளக்கத்தையும் கொடுத்தார். இது மறுமை நாளுக்கு நெருக்கமாக வர இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய புகை மண்டலமாகும். இது மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையாகும். நயவஞ்சகர்களுக்கும் குஃபார்களுக்கும் அவர்களுடைய செவிகளையும் அவர்களுடைய பார்வைகளையும் அது போக்கிவிடும். முஃமின்களுக்கு தடுமல் போன்ற ஒரு வியாதியை அது ஏற்படுத்தும். அதாவது சின்னதா உடல்நிலை சரியில்லாமல் அல்லது ஸ்கின் பிரச்சனையை போன்று ஒரு சின்னதாக ஒரு தடுமலை போன்று தடிமனை போன்று தோல் பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியது என்று அவர் விளக்கம் கொடுத்து கொண்டு இருந்தார். இதை கேட்ட நாங்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து, மதீனாவிற்கு திரும்பி வந்ததற்கு பின்னால் வந்து இதை பற்றி நாங்கள் கூறினோம். அப்போது ஒரு கழித்து படுத்திருந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து அமர்ந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள், பல விஷயங்களை நம்மோடு பேசியிருக்கிறார்கள், குர்ஆனையும் ஹதீஸையும் நம்மிடத்திலே விளக்கத்தை கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்க ஒரு மனிதர் மார்க்கத்தை பற்றி எதையேனும் பேசினால் அவர் அல்லாஹ் மிக அறிந்தவன் என்று சொல்வதுதான் அவருடைய அறிவின் முதிர்ச்சியாக இருக்குமே தவிர தனிச்சையாக அவராக விளக்கம் கொடுப்பது சரியானதன்று என்று சொல்லிவிட்டு, அல்லாஹு தாலா அந்த இடத்தில் பேசக்கூடிய புகை மண்டலம் எதை குறிக்கிறது தெரியுமா? நான் உங்களுக்கு அதை சொல்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் இருந்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி மக்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் தஅவத் செய்து கொண்டிருந்த காலம், அழைப்பு பணியை செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் பின்தங்கிக் கொண்டே இருந்தார்கள். நபி அவர்களை பைத்தியக்காரர் என்றார்கள். நபி அவர்களை காலையிலும் மாலையிலும் சென்று எங்கேயோ கற்றுக்கொண்டு வந்து இங்கு ஒப்பிக்கிறார் என்று சொன்னார்கள். ஜோசியம் சொல்லக்கூடியவர் என்று சொன்னார்கள். சூனியம் செய்யப்பட்டவர், செய்யக்கூடியவர் என்றெல்லாம் அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில், யா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நீ ஏற்படுத்திய பஞ்சத்தை போன்று இந்த குறைஷி மக்களின் மீதும் நீ ஒரு பஞ்சத்தை ஏற்படுத்துவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அல்லாஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை அங்கீகரித்து அவர்களுக்கு மத்தியில் மாத்திரம் ஒரு பஞ்சத்தை ஏற்படுத்தினான். அவர்களுடைய பஞ்ச நிலை, அவர்களுக்கு சாப்பிட உணவில்லாமல், குடிக்க நீர் இல்லாமல், அவர்கள் எலும்புகளையும் கொழுப்புகளையும் செத்த பிணங்களையும் சாப்பிடும் நிலை நேர்ந்தது. இந்த நேரம்தான் கடுமையான மோசமான நிலையில் அவர்கள் இருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ஒரு சில அறிவிப்புகளில் அந்த ஒரு மனிதர் என்பவர் அபூ சுஃபியான் என்றும் வருகின்றது, வந்து முதல் கோத்திரத்தவர்கள் கடுமையான பஞ்சத்தில் இருக்கிறார்கள், இன்னும் சில நாட்கள் சென்றால் அவர்கள் அழிந்து போவார்கள், அழிவினுடைய விளிம்பில் இருக்கிறார்கள், தயவு செய்து அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய சுகபோகத்திற்காக நீங்கள் துஆ கேளுங்கள் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள். அப்போது அல்லாஹு தாலா அவர்களுடைய பஞ்சத்தை நீக்கி அவர்களின் மீது அழகான அடைமழையை பொழியச் செய்தான். இதுதான் தொடர்ந்து வரக்கூடிய அந்த வசனம், ரப்பனக்ஷிஃப அன்னல் அதாப இன்னா முஃமினூன். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள், நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம் என்ற வசனத்தை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி காட்டினார்கள். பின்பு அல்லாஹு தாலா மழை பொழியச் செய்ததற்கு பின்னால் அவர்களுடைய பஞ்சம் நீங்கியது.
அந்த நேரத்தில் அவர்கள் மார்க்கத்தை தழுவும்படி வந்த அந்த மக்கள் மழை பொழிந்ததும் மீண்டும் அவர்களுடைய திமிரின் பக்கமும் தெனாவட்டின் பக்கமும் திரும்பிவிட்டார்கள். இதைத்தான் அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வசனங்களில் சும்ம தவல்லவ் அன்ஹு வகாலு முஅல்லம் மஜ்னூன், அவர்களுடைய தூதர் அவர்களிடத்தில் வந்த நேரத்தில் இவர் பைத்தியக்காரர் என்றும் காலையிலும் மாலையிலும் எங்கிருந்தோ இவர் கற்றுக்கொண்டு வருகிறார் என்றும் அந்த மக்கள் சொல்லலானார்கள். இதே போன்று அல்லாஹு தாலா அந்த நேரத்தில் சொல்கின்றான், அவர்களுடைய அதாபை அவர்களை விட்டு நீக்கிவிட்டால் மீண்டும் அவர்கள் அவர்களுடைய வழியின் பக்கமே சென்று விடுகிறார்கள். ஆனால் மீண்டும் நாம் அவர்களின் மீது அதாபை கொண்டு வருவோம் என்று அல்லாஹு தாலா இன்னக்கும் ஆயிதூன் யௌம நப்திஷுல் பத்ஷத்தல் குப்ரா இன்னா முன்தகிமூன், மிகப்பெரிய பிடியாக அவர்களை நாம் பிடிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த வசனம் அவர்களின் மீது மழை பொழியச் செய்து அல்லாஹ் அவர்களுடைய பஞ்சத்தை நீக்கியதும் மீண்டும் அவர்கள் அவர்களுடைய வழிகேட்டின் பக்கம் சென்றார்கள். அப்போதுதான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கினான், அவர்களை மிகப்பெரிய பிடியாக நாம் பிடிப்போம், நாமும் அவர்களை கடுமையாக செய்கை செய்வோம் என்று அல்லாஹு தாலா இறக்கியதுதான். நாங்கள் எல்லாம் மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் முதன் முதலான பத்ரு களத்தில் அவர்களை அல்லாஹு தாலா அவர்களை பழி வாங்கியதை நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய கரத்தினால் அல்லாஹு தாலா அவர்களை கடுமையாக வேதனைப்படுத்தினான், அவர்களை இழிவுபடச் செய்தான். இதுதான் இந்த இடம் பேசுகின்றது என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 4821வது இலக்கத்திலும் 4823, 4824வது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் 5391வது இலக்கத்திலும் 5392வது இலக்கத்திலும், அதே போன்று ஜாமிஉ திர்மிதியில் 3877வது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதே போன்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள், 5 வகையான அடையாளங்கள் வந்து முடிந்து போயிருக்கின்றது. ஒன்று புகை மண்டலம், இரண்டாவது கிழக்கு ரோமானியர்கள் பாரசீகர்களால் தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் வெற்றி கொள்ளப்பட்டது, மூன்றாவது சந்திரன் பிளந்து விட்டது, நான்காவது அல்லாஹினுடைய கடுமையான பிடி அவர்களை வந்து சூழ்ந்து கொண்டது, ஐந்தாவது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய தண்டனை என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை இந்த ஹதீஸிலும் சேர்த்து வைத்து கூறியிருப்பதை சஹீஹுல் புகாரியில் 4767வது இலக்கத்திலும் 4820வது இலக்கத்திலும் 4825வது இலக்கத்திலும் சஹீஹ் முஸ்லிமில் 5393வது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். அதே போன்று வேறு வேறு சில அறிஞர்கள் கூறக்கூடிய மற்ற மற்ற ஹதீஸ்களை நாம் காணும் போது இந்த புகை மண்டலம் என்பது இந்த வசனத்திற்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த 10, 11வது வசனம் தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த செய்தியை பற்றி அறிஞர்கள் கூறக்கூடிய நேரத்தில் இது மறுமை நாளுக்கு சமீபமாக வரக்கூடிய ஒரு புகை மண்டலமாகும் என்று கூறிவிட்டு அதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பிரபல்யமான சில ஹதீஸ்களை ஆதாரமாக முன்வைக்கிறார்கள். மறுமை நாள் வரக்கூடிய நாட்களில் சில அடையாளங்கள் வரும். இப்ப இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி சொல்கின்றார், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதுன் நபவியில் அமர்ந்து மறுமை நாளை குறித்து பேசிக் கொண்டிருந்தோம். அறைக்கு உள்ளிருந்து அதை கேட்டுவிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அறையை விலக்கிவிட்டு எங்களை எட்டி பார்த்தார்கள். நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதை செவிமடுத்தார்கள். பின்பு எங்களிடத்தில் கூறினார்கள், 10 மிகப்பெரிய அடையாளங்கள் வரும் வரைக்கும் மறுமை நாள் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, மேற்கிலிருந்து சூரியன் உதிப்பது, வானிலிருந்து ஒரு புகை மண்டலம் வருவது, மூன்றாவது ஒரு பேசக்கூடிய பிராணி வெளிப்படுவது, நான்காவது யஜூஜ் மஅஜூஜ் வெளிப்படுவது, ஐந்தாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவது, ஆறாவது தஜ்ஜால் வருவது, ஏழாவது கிழக்கில் ஒரு நிலநடுக்கம், எட்டாவது மேற்கில் ஒரு நிலநடுக்கம், ஒன்பதாவது அரபு தீபகற்பத்தில் ஒரு நிலநடுக்கம், 10வது யமன் நாட்டிலிருந்து ஒரு மிகப்பெரிய நெருப்பு கிளம்பி ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு பக்கமாக கொண்டு போய் சேர்ப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து கூறினார்கள். இந்த சீக்வன்ஸ் ஹதீஸ்களில் மாறி மாறி வருகின்றது. இது ஃபர்ஸ்ட், அது செகண்ட் என்று நாம் சொல்ல முடியாது. இந்த ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய வரிசை கிரமத்தை நான் சொல்லியிருக்கின்றேன். இப்போ இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் 5558வது இலக்கத்திலும், 5559வது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் 2109வது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதைத் தொடர்ந்து இன்னும் பல அறிஞர்கள் பல செய்திகளை இந்த வசனத்திற்கு விளக்கத்தை தருகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து நாம் காணலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.